கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த பரிசுத்தமான காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்தமான நாளுக்கென்று தேவன் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமீன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று. இந்த வருடத்தின் நாம் கடைசி மாதத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். கடைசி நாட்களில நாம் சென்று கொண்டிருக்கிறோம். புதிய வருடத்திற்கு நம்மை நாமே ஆண்டவர் தாமே ஆயத்தப்படுத்தும்படி இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று. இந்த நாளில் ஆண்டவருடைய கரங்கள் உங்கள் மேல இறங்கி உங்களை ஆசீர்வதித்து அநேகருடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்களையும் அநேகருடைய உள்ளத்தில் இருக்கிற கவலைகளையும் அவர் எடுத்து போடுகிற தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு கிறிஸ்துமஸ் நாள் நமக்கு நெருங்கி கொண்டிருக்கிறது. அநேக குடும்பங்கள்ல இன்னும் கூட போதுமான அளவுக்கு நம்மளிடத்துல பண வசதி இல்லையே, பிள்ளைகளுக்கு புத்தாடை எடுப்பதற்கு என்னுடைய கரத்துல ஒன்றுமில்லை, கிறிஸ்துமஸ் நாளை நாம் எப்படி சமாளிப்பது, அந்த தினத்துக்குரிய தேவைகள் என்னிடத்தில் ஒன்றும் இல்லை என்று நீங்கள் கவலை கொண்டிருப்பீர்கள். ஒன்றுமே இல்லாத நிலைமையில தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நித்தமும் நான் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தாமே உங்களுக்காக இந்த நாளில இறங்கி கர்த்தர் நித்தமும் நடத்தி உங்கள் தேவைகளை அவர் சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீர்கள். எந்த காரியத்தை குறித்து நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து ஜெபித்து பாருங்கள். உங்களுடைய கிறிஸ்துமஸ் நாளில உங்களுடைய குடும்பம் சந்தோஷமாய் இருக்கும்படியாகவும் உன் பிள்ளைகளுக்கு தேவைகளை தேவன் சந்திப்பார். பிள்ளைகளுக்கு புத்தாடை எடுக்க, வீட்டில சமைக்க, உறவினர்களோடு கூட உங்களுடைய கிறிஸ்துமஸ் நாளை நீங்கள் சந்தோஷமாய் ஆர்ப்பரிக்கும்படியாய் ஆண்டவர் இந்த நாளில் இறங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். அதற்காக நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய கரத்துல நீங்கள் ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போல இந்த நாளில் உங்களை மனமகிழ்ச்சிக்குள்ளாய் நடத்துவாராக. என்னோடு இணைந்து ஜெபியுங்கள், ஜெபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான காலை வேளை பொழுதுக்காக உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்பா, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். என்னிடத்தில் ஒன்றும் இல்லை தகப்பனே. இந்த கிறிஸ்துமஸ் நாளில் எப்படி நாங்கள் இந்த பண்டிகையை நாங்கள் கொண்டாடுவோம்? எப்படி பிள்ளைகளோடு சந்தோஷமா இருக்க முடியும்? என்னிடத்தில் ஒரு வருமானம் கூட இல்லையே, என் கையில ஒன்றுமே இல்லையே, கையின் பிரயாசங்கள் எல்லாம் வெறுமையா இருக்கிறது என்று எத்தனை தகப்பனாருடைய உள்ளம், எத்தனை தாயாருடைய உள்ளம் தகப்பனே இந்த நாளில வேதனையோடு கூட துக்கத்தோடு கூட அந்த நாளை எப்படி சமாளிப்பது? மற்ற பிள்ளைகள் சந்தோஷமா இருக்கும்போது தன் வீட்டில மாத்திரம் இப்படியாக வேதனைக்குள்ளாய் இருப்பது மிகவும் கடினமா இருக்கிறது என்று யாரெல்லாம் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறார்கள் அவள் மேலெல்லாம் கர்த்தருடைய கரங்கள் இறங்கட்டும். நீங்க சொன்னீங்க, கர்த்தர் நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்களில உன் ஆத்மாவை திருப்தியாக்குவேன் என்று. அப்படியாய் கூட தகப்பனே இவர்களுடைய குடும்பத்துல வறண்டு போய் இருக்கிறதான, பாலைவனத்தை போல இருக்கிறதான, வெறுமையா இருக்கிறதான இவருடைய வாழ்க்கையில தகப்பனே ஒரு நீரூற்று இந்த நாளில உருவாக்குற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறப்பா. நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொன்னீரே, என்றைக்கும் அவர்கள் நீரூற்றை போல எப்பொழுது அவளுடைய குடும்பத்துல வற்றாத ஒரு ஆசீர்வாதம் தகப்பனே அவளுக்கு உண்டாகும்படியா நான் ஜெபிக்கிறேன். அதோடு மாத்திரமல்ல, எக்ஸாம் எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகள், எழுதி விட்டு இருக்கிற பிள்ளைகள், ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்கள் கிடைக்கட்டும் சுவாமி. அந்த பிள்ளைகளுக்கு ஜெயத்தை கொடுத்து அவரை நீங்க ஆசீர்வதியும். ஒவ்வொரு பிள்ளைகளும் உடைய பிறப்பின் நாளில மனமகிழ்ச்சியா இருக்கட்டும். யாருடைய குடும்பத்துல எந்த ஒரு தீங்கும் வராதபடி, யாருடைய குடும்பத்துல எந்த ஒரு இழப்புகள் வராதபடி அப்பா, எந்த ஒரு கவலைகள், துக்கத்துக்குரிய காரியங்கள், அசம்பாவிதங்கள் எந்த குடும்பத்துல நடக்காதபடி தகப்பனே இந்த நாளில நீர் வேலிகளை அடைத்து உம்முடைய பிள்ளைகளை காத்து கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொற்றிருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து பிள்ளைகளோடு உம்முடைய கரங்களிலிருந்து காத்து கொள்ளும்படியா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நித்தமா நடத்தி மகா வறட்சியான காலங்களில் கூட உங்களுடைய ஆத்மாவை அவர் திருப்தியாக்குற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறபடியால் நீங்கள் கவலைப்படாதீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.